வணக்கம் நண்பர்களே. விஜயோட அந்த அரசியல் ஆரம்பித்த போது இருந்த அந்த முக்கியத்துவம், கூடுதல் கவனம், அதெல்லாம் மெல்ல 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 தேய்ந்து, கழுதை தேய்ந்து கட்டிரும்பான கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைக்கு வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு. பொதுவா ஒருத்தர் ஆர்வத்தில் அரசியல் கட்சி ஆரம்பிப்பாங்க, அதற்கு ஆரம்பத்தில் ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். அதன் பிறகு ஒரு சில காலம் அவங்களுடைய செயல்பாடுகளை பார்ப்பாங்க. ஆண்டு கணக்கில் அல்லது குறைந்தபட்சம் மாத கணக்கிலாவது பார்த்து அது தேருமா தேராதான்னு இளைஞர்கள் சொல்லிருவாங்க, அல்லது மெல்ல மெல்ல வந்து கரைந்து போகும் அந்த மாதிரி கட்சிகள் எல்லாம். இந்த நிலை, இந்த அரசியல்னா என்னன்னு தெரியாம அல்லது பிரபலமாகாத ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு இந்த நிலை இருக்கும். ஆனா எவ்வளவு பிரபலமான நடிகர், அது உச்சத்துல இருந்து அரசியலுக்கு வந்தவர் இல்லையா, அப்படிப்பட்ட விஜய்க்கு இப்ப அந்த நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. அவரது அந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு காமெடி கழகமா மாறிக்கிட்டு இருக்கு. இது வந்து அவரை மட்டம் தட்டுறதுக்காக சொல்ல, இப்ப இருக்கிற உண்மை என்னவோ அதை நான் சொல்றேன். Vijay கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அரசியல் அறிவிப்பு வெளியிட்டாரு. அதன் பிறகு வந்து அவர் கட்சி அறிவித்தாரு, கொடி அறிவிச்சாரு. மெல்ல மெல்ல அவர் ஒண்ணுன்னா வந்து அவர் சொல்லிக்கிட்டே வந்தாரு. அப்புறம் கொள்கை விளக்க மாநாடுலாம் போட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த அவரது அரசியல் அறிவிப்பு வந்ததுல இருந்து அண்மையில் பெரியாருக்கு அவர் மரியாதை செலுத்திய வரை, Velunachiyaar க்கு மரியாதை செலுத்திய வரையில் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது இந்த ஆமை இருக்குல்ல, ஆமை வந்து தன்னுடைய தேவைக்கு தலையை வெளியே நீட்டுறதும், தேவை முடிஞ்ச உடனே போய் கூட்டுக்குள்ள போய் சுருங்கிக்கிறதுமா ஒரு நிலை இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட அந்த நிலை தான் வந்து விஜயனுடைய அரசியல் நிலைப்பாடா பார்க்கப்படுது. காரணம், மக்களினுடைய அத்தியாவசிய பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கு. இந்த மாநில அரசுக்கு எதிராக ஒன்றிய அரசு செய்கிற காரியங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இது எதற்குமே வந்து வாயை திறக்காமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர் வந்து ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு நிலைப்பாடு. எப்பயாவது தோணுச்சுன்னா ஒரு அறிக்கை விடுறது, அல்லது அரசியல் தலைவர்களுக்கு மரியாதை என்ற பேர்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவமரியாதை பண்றது, அப்படித்தான் வந்து அவருடைய செயல்பாடுகள் போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, இந்த அரசியல் தலைவர்களுக்கு மரியாதை செய்கிறது, அதாவது நமக்கு இந்த அரசியலில் பல படிப்பினைகளை கொடுத்து விட்டு போயிருக்கிற தலைவர்கள், சாதனையாளர்கள், அவர்களுக்கான மரியாதை செய்வதுங்கிறது ஆத்மார்த்தமா இருக்கணும். மனசார வந்து அவங்க இருக்கிற இடத்த தேடி போய் அந்த மரியாதையை செய்யணும். அவங்க இருக்கிற இடம்னா இப்ப பெரியார்னா பெரியார் திடலுக்கு போய் தான் பெரியாருக்கு மரியாதை செலுத்தணும். அதுதான் உண்மையான மனசு.
ஏன்னா பெரியார் அடக்கம் செய்யப்பட்ட இடம், அந்த இடத்துலதான் அவருடைய பூத உடலை புதைச்சிருக்காங்க. அங்கதான் அவருக்கு நினைவு சின்னம் இருக்கு. அங்க போய் மரியாதை செலுத்துறதுங்கிறது ஒரு மாண்பு. சரி, அங்க போக முடியல அப்படின்னா கூட எத்தனையோ பெரியார் சிலைகள் இந்த நாட்டில் இருக்கின்றன. தெருவுக்கு தெரு பெரியார் சிலை இருக்கு. ஏதாவது ஒரு சிலைக்கு போயிட்டு அங்க ஒரு மரியாதை செய்திருந்தால் கூட விமர்சனங்கள் எழாது. ஆனா இந்த Vijay என்ன பண்றாருன்னா, பனையூரில் தன்னுடைய பங்களாவில் ஒரு கூடம், ஒரு திருமண கூடம் மாதிரி ஒரு கூடத்தை வச்சிருக்காரு. அந்த கூடத்தில் ஒரு நிரந்தரமாக வந்து அனைத்து தலைவர்களுடைய புகைப்படங்களையும் ரெடி பண்ணி வச்சிருக்காரு போல இருக்கு. அந்த படத்தை வச்சு அதுக்கு ஒரு 100 ரூபாய் மாலை போட்டாக்க அந்த அஞ்சலி அல்லது மரியாதைங்கிறது முடிஞ்சிருது அப்படின்ட்டு அவருக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனை கேவலமான ஒரு அரசியல் செயல்பாடு. ஒரு அரசியல்வாதியினுடைய குறைந்தபட்ச தகுதியே வெளியில போகணும், மக்களை சந்திக்கணும். அதுதான் ஒரு குறைந்தபட்ச தகுதி. நான் வந்தா கூட்டம் கூடிரும், நான் வந்தா கூட்டம் கூடிடும், அதனால நான் வந்து வீட்டுக்குள்ளே இருந்த எல்லாத்தையும் செஞ்ச போனா ஓட்டு கேட்க கூட்டத்தை தேடி போக மாட்டீங்களா? தேர்தலில் நிற்கும் போது வந்து உங்களுக்கு கூட்டம் வராதா? பிரச்சாரம் பண்ணும்போது கூட்டமே வர வேணாமா? அப்ப என்ன பண்ணுவீங்க? 500 1000 கோட்ரு பிரியாணி எல்லாம் கொடுத்து கூப்பிடுவீங்களா ஜனங்களை வா வா வான்னு சொல்லிட்டு? இப்ப இருந்தே வந்து போய் மக்களை பார்த்தா நீங்க கூட்டம் அந்த மாதிரி கூட்டங்களுக்கு போகும்போது நீங்க இதையெல்லாம் செய்யாமலே தானா கூட்டம் வரும். ஆனா நீங்க இதையெல்லாம் வந்து ஒரு தொந்தரவா கருதுறீங்க. ஆரம்பத்திலே இதுல இருந்து நம்ம ஒதுங்கி நின்னுறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நிலைப்பாடு இருக்கு. அவருடைய விளைவு எப்பேற்பட்ட ஒரு சாதனையாளர் அல்லது நமது அரசியல் முன்னோடி அல்லது நமது தேச தந்தைக்கு சமமான அத்தர் யாரா இருந்தாலும் அந்த தலைவனுடைய ஒரு புகைப்படத்தை தன்னுடைய வீட்டிலேயே வச்சு அங்கேயே ஒரு மாலையை போட்டு ஒரு பூ போட்டு கையெடுத்து கும்பிட்டு ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டுறாரு. இப்போ இது வெளியே போக வேண்டிய தேவையில்லை, அந்த தலைவருக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டு மரியாதை செலுத்த வேண்டியது இல்லைன்னு மனசுக்குள்ள இருக்குல்ல. அப்ப எதுக்கு வீட்டுல மட்டும் அதை செய்யறீங்க? உங்களை யாரும் கேட்க போறது இல்லை, ஏன் செய்யலன்னு யாரும் கேட்க போறாங்களா? அப்படி செஞ்சுட்டு அதை வீடியோ எடுத்து ஏன் வெளியிடுறீங்க? அப்போ இந்த பப்ளிசிட்டி உங்களுக்கு தேவைப்படுது, மக்கள் கிட்ட ஓட்டுக்காக இதை நம்ம தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தவறாக யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மிக தவறான அரசியல். இன்னொன்னு, ஏதாவது ஒரு அறிக்கைன்னா கூட ஒப்புக்கு ஒரு அறிக்கை கொடுக்கறது அல்லது ரொம்ப தாமதமாக வந்து ரியாக்ட் பண்றது, இதுதான் வந்து விஜயனுடைய மோசமான அரசியல் செயலா பார்க்கப்படுது. ஆரம்பமே இப்படி இருக்கு. தேர்தல் நெருங்கும் போது இவர் இன்னும் எந்த அளவுக்கு கேவலப்பட்டு நிற்பாரோ அப்படிங்கிறத அரசியல் களத்துல இருக்கிற பார்வையாளர்கள், சினிமாவில் இருந்து, ஏன்னா அவரது நலம் விரும்பிகளா இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து வெளியிடுகிற கருத்துக்கள் அப்படித்தான் இருக்கு. ஒரு அவருக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், அவங்க கிட்ட நம்ம பேசினா அவங்க வெளிப்படுத்துகிற கருத்துக்கள் வந்து இதுதான். தயவு செஞ்சு நீங்க யாராவது வந்து இதை சொல்லுங்க, ஒரு பார்வையில படுற மாதிரி ஏதாவது சொல்லுங்க, பேசுங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஆதங்கமா இருக்கு. நமக்கு வந்து அவர் அரசியலுக்கு வரணுங்கிறது நம்முடைய நிலைப்பாடோ அல்லது ஏக்கமோ கிடையாது.
அதே போல வந்து அவர் என்ன சாதிக்க போறாருங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியுது. அதனால நமக்கு அவர் விஷயத்தில் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எதிர்ப்பும் கிடையாது. நம்ம இருக்கிறத சொல்றோம், அவ்வளவுதான். ஆனா அவரது நண்பர்களுடைய ஆதங்கம் எல்லாம் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு சினிமாவிலும் வந்து அவருக்கு கிளீன், அதாவது மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற இமேஜ் இல்லை. சினிமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு டவுட் ஃபயர் தான் அவர். ஏன்னா இங்க அவரது வெற்றிகள் அத்தனையும் டூபியஸ் விக்டரி அப்படிதான் எல்லாரும் பாக்குறாங்க. சந்தேகத்துக்கிடமான சர்ச்சைக்குரிய ஒரு வெற்றி தான் அவர் சொன்னது எல்லாமே. எதிலுமே வந்து தெளிவான ஒரு புள்ளி விவரங்கள் கிடையாது, உண்மையான ஃபிகர்ஸ், அது உண்மையான வசூல் விவரங்கள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மனசுக்கு வாய்க்கு தோணுதை வடையா சுட்டு இங்க வந்து வடை சக்கரவர்த்தின்னு பேர் வாங்கிட்டார். அரசியலுக்கு போயிட்டு அங்கேயாவது நாணயமா, ஏன்னா சினிமால வந்து ஏதோ ஒரு குட்டிக்காரன் அடிச்சுதான் வந்து இங்க மேல வரணும். எடுத்த எடுப்புல இங்க எவ்வளவு பெரிய இயக்குனர் பையனா இருந்தாலும் சரி, அல்லது சூப்பர் ஸ்டாரோட வாரிசுகளாக இருந்தாலும் சரி, சினிமாவில நிஜமான திறமை இருந்தா மட்டும்தான் எடுபட முடியும். அப்படி எடுபடாம அந்த மாதிரி அந்த திறமை இல்லை, ஏதோ ஒரு வழியை பிடிச்சுதான் மேல வரணும், இந்த சங்கதி சகிலா மாதிரி யாரையாவது ஒருத்தரை துணைக்கு வச்சுட்டு தான் நம்ம பப்ளிசிட்டி அடையணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த வழியை கூட கடைபிடிக்க தயங்காதவர் தான் Vijay. அதை கடைபிடிச்சிட்டாரு. இங்க எதை தட்டு மேல வந்துட்டார். முன்னணி நடிகர் அப்படின்ற இடத்துல அவர் கொண்டாந்து வச்சுட்டாங்க. எதையோ ஒண்ணு ஒரு ஒரு குட்டிகரன் அடிச்சு அந்த நிலைக்கு வந்தாருல்ல. இங்க வந்து இவ்வளவு பெரிய நடிகரா தானே இப்ப அரசியலுக்கு போயிருக்காரு. அவருக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. எத்தனை கட்சிகள் அவரை வந்து கூப்பிடுறாங்க அல்லது அவர் கூட பேச தயாரா இருக்காங்க. என்னதான் நம்ம மட்டம் தட்டினா கூட அவருக்கு உண்மையில வந்து ஒரு டிமாண்ட் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது அவர் இன்னும் எந்த அளவு ஆக்டிவா அந்த பாலிடிக்ஸ அவர் கையில் எடுக்கணும். தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்கள் கூட இல்லாத ஒரு சூழல்ல அவர் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் எடுக்கணும், எவ்வளவு ஆக்டிவா களத்துல இருக்கணும். ஆனா அவர் ஓய்வு எடுக்கிறதுக்காக தனி விமானத்துல சக நடிகையோட பறக்க தெரியுது அவருக்கு. தந்தை பெரியாருக்கான மரியாதை செய்வதற்கு குறைந்தபட்சம் பெரியார் திடல் வரைக்கும் கூட அவரால் போக முடியல. இதுதான் Vijay யோட மனப்பாங்கு. அது அரசியல்ல அவருடைய மனநிலை என்ன, மக்களை பற்றிய அவரது பார்வை என்ன அப்படின்னு நீங்க எளிதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு சக நடிகையின் திருமணம் கூட வந்து தன்னுடைய நெருங்கிய தோழியை வந்து கூட்டிட்டு தனி விமானத்துல பறந்து போய் திருமணத்துல அவர் அங்க வாழ்த்து சொல்லிட்டு அவரோட போஸ்ட் கொடுத்து அங்க உற்சாகமா வந்துட்டு வர்றாரு. அந்த உற்சாகம் மக்களை சந்திக்க போவதற்கு இம்மையளவு கூட அவர்கிட்ட இல்லை. அப்புறம் எதுக்கு அரசியல்? ஏன் அந்த அரசியல்ல வந்து முன் கஷ்டப்பட்டு எதுக்கு இந்த அரசியலை பண்றீங்க? அரசியல்ல வந்து அத்தனை பேரும் சக்சஸ் கிடைக்குதோ இல்லையோ, எவ்வளவு உற்சாகமா களம் கண்டிருக்காங்க தெரியுமா? அந்த வெற்றி தொடர்ச்சியா இல்லை அப்படின்னும் போதுதான் சிலர் துவண்டு போவாங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு Seeman எடுத்துக்கங்க. அவர் எத்தனை 5 தேர்தலுக்கு மேல வந்து தனித்து நிற்கிறார், யார் கூட கூட்டணி இல்லை.
தொடர்ந்து தோல்விதான். எந்த ஒரு அதிகாரம் எதுவுமே அந்த ஒரு கை கூடல. அதாவது வாக்கு ஜனநாயகத்தில் அவருக்கு இதுவரை எந்த வெற்றியும் கிடைக்கல. எந்த இடத்துல வந்து அவருக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கல, அல்லது அந்த அரசியல்ல பதவின்னு இருக்கு, அது எதுவுமே வந்து அவருக்கு கிடைக்கல. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த மனிதரிடம் நான் பார்த்து வியப்பது அவர் வெளிப்படுத்துகிற அந்த உற்சாகம், அதீதமான ஒரு உற்சாகம், நம்ப முடியாத அளவுக்கு ஒரு உற்சாகம் அவர்கிட்ட இருக்கிறது. அது உண்மையா பொய்யாங்கிறது வேற. ஆனா களத்தில் வந்து அவர் பேசுறாரு பாருங்க, அவர் பேச்சை கேட்கும் போது எதிர்ப்பு இருக்கிற பத்திரிகைக்காரனாக இருந்தாலும் கூட இது நியாயம் தானடா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக குரல் கொடுக்கிற அளவுக்கு வந்து நிக்கிறாங்க. பல விஷயங்கள்ல, சில விஷயங்கள்ல ஒத்துக்கிறது இல்லை, அது வேற. நிக்கிறாங்களோ இல்லையா, அது காரணம் என்னன்னா அவருடைய அந்த எந்தூசியாசம் தான். ஒண்ணு இல்ல, அண்மையில அந்த எண்ணூர் துறைமுகத்தை விரிவுபடுத்துறதா இல்ல அனல் மின் நிலையத்தை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு கருத்து கேட்பு கூட்டம் அங்க இதுல திருவள்ளூர்ல நடக்குது. அதுக்கு வந்து தன்னுடைய கருத்தை தெரிவிக்க Seeman வந்து போயிருக்காரு. அப்ப அங்க இவருக்கு எதிராக பலர் வந்து கோஷம் போடுறாங்க, இவரை வெளியே போக சொல்றாங்க. ஆனா இவர் அதையெல்லாம் காதுல வாங்கிக்கல. அதை காதுல வாங்கிக்கிற கண்டிப்பா ஒரு வார்த்தை கூட பேச முடியாது, உற்சாகம் வந்துருவாங்க. ஆனா இவரு அந்த எதிர்ப்பு எல்லாம் விளக்கிட்டு இவர் தம் கட்டி அங்க பேசின பேச்சு இருக்க, கடைசியில எல்லாரும் கை தட்டு போயிட்டாங்க. இவர் பேசுறதுக்கு எல்லாரும் கை தட்டு போயிட்டாங்க. இதுதாங்க வந்து அரசியல். ஒரு அரசியலை அரசியல் களத்துல இப்படித்தான் முன்னெடுத்துட்டு போனோம். இப்ப Seeman செய்யறதெல்லாம் சரி, அவர் பேசுறதெல்லாம் சரி அல்லது தப்பு, நம்ம அந்த பாயிண்டே எடுக்க வேணாம் இப்போ. ஆனா அரசியல் களத்துல நிக்கும் போது எப்படி நிக்கலாம், வெற்றி தோல்வி இரண்டையுமே சமமா எடுத்துக்கலாம், அல்லது கணக்கிலே எடுத்துக்கூடாது. இப்ப வரைக்கும் வந்து அந்த ஒரு மனநிலையில் தான் Seeman அவர்கள் தன்னுடைய அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரியான ஒரு உளப்பாங்கு யாருக்கு இருக்குன்னா புதுசா கட்சி தொடங்குற Vijay மாதிரியான பிரபலங்களுக்கு இருக்கணும். இல்லைன்னா வரக்கூடாது, வந்து அசிங்கப்படக்கூடாது, வந்து ஒரு கேலி பொருளா மாறிடக்கூடாது. Vijay கட்சி ஆரம்பிச்சு இன்னும் 3 மாதங்கள் ஆகல. இப்போ Vijay இந்த அரசியல் களத்தில் நம்பர் 1 ட்ரோல் மெட்டீரியலா நிக்கிறார், நம்பர் 1 கேலி பொருளா நிக்கிறாரு. நான் இதை வந்து Vijay க்கு எதிராக சொல்றதுக்காக சொல்ல, நீங்க அரசியல் அந்த களத்தை வந்து நீங்க கூர்ந்து பாருங்க, அரசியல் விமர்சகர்கள் பேசுறதை கேளுங்க, அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பாருங்க, தேர்தல் கணிப்பாளர்களின் கணிப்பு என்னவா இருக்கு அப்படின்னு பாருங்க. முழுக்க முழுக்க Vijay யை ஒரு கேலி பொருளா மாத்திக்கிட்டு இருக்கு இந்த சூழல். இவர் ஒவ்வொரு நாளும் பெரியாருக்கும் Velunachiyaar க்கும் இந்த மரியாதை செய்யற அப்படிங்கிற பேர்ல பண்றதெல்லாம் வந்து அவமரியாதை தான் எல்லாரும் பாக்குறாங்க. அவங்க எவ்வளவு பெரிய லெஜண்ட்ஸ், எவ்வளவு பெரிய சாதனை பண்ணவங்க. அவங்க காலத்தில் அவங்க பண்ணதெல்லாம் வந்து மிகப்பெரிய புரட்சி, யாரும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு புரட்சி.
அப்படிப்பட்டவர்களுக்கு வெளிப்படையாக பொதுமக்கள் மத்தியில் ஒரு மரியாதையை செலுத்துவதுதான் சரியா இருக்குமே தவிர, இந்த மாதிரி வந்து ஒரு தனி ரூம்ல வச்சு இப்போ இன்னொன்னு சொல்றாங்க, இது கிரீன் மேட்டா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. கிரீன் மேட்ல வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் வந்து மாத்தி மாத்தி நீ யாருக்கு இமேஜ் வேணா வச்சுக்கலாம். அந்த கிரீன் மேட்னா இமேஜ் வச்சு ஒரு மாலை போடுற மாதிரி வந்து போட்டோ எடுத்து வீடியோ பரப்பிட்டா சரியா போயிடுது. இது அப்படி இருக்கும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அது இன்னும் பகீர்னு இருக்கு கேட்கறதுக்கு. அதனால இந்த கேலி கிண்டல்கள் இன்னும் தொடராம இருக்கணும்னா Vijay தனது அந்த செயல்பாடுகளை மாத்திக்கணும், அந்த இயல்பை மாத்திக்கணும், இல்ல அரசியலை விட்டு போயிடணும்.